வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28, 29, 30 வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். 28, 29, 30 வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லி போன வார்த்தை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள். இன்றைக்கு இந்த உலகத்துல பல விதமான பிரச்சனைகளை மனுக்குலம் சந்தித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் சொல்றாங்க, ஐயா என்னால் இந்த பாரம் தாங்க முடியவில்லை என்று சொல்லி. பாவ பாரம் இருக்கிறது, அல்லது குடும்ப பிரச்சனைகளை நிறைத்து குடும்ப பிரச்சனைகள் அதுவே சிலருக்கு பாரமாக இருக்கும். இப்படி பல பாரங்கள் இருக்கிறது. அலுவலகங்களை குறித்த பாரம், இப்படி நிறைய பாரங்களை குறித்து நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அப்படி பாரம் சுமக்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லாருமே, நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் என்னிடத்திலே நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி இயேசு ஒரு அழைப்பை கொடுத்து விட்டு அங்கே அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி ஒரு காரியத்தையும் ஆண்டவர் சொல்றார். இந்த ஒரே வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது ஒரு அழைப்பு இருக்கிறது அவங்களுடைய சூழ்நிலையில சொல்ற, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பிரச்சனையோடு போராட்டத்தோட நெருக்கத்தோட இருக்கிற நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கிறார். அழைப்பு எதுக்கு கொடுக்குறாரா, நான் உங்களுக்கு அந்த பாரத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தரப்போகிறேன் அப்படின்னு சொல்றதுதான் இந்த வசனத்தோடைய காரியம். அப்போ அதை உடனே அடுத்த வசனத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, இவைகளுடைய பிரச்சனைகள், இந்த பாரம் வருதுன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த பாரம் ஏன் வருது, அப்ப அது மாறணும்னா என்ன தேவை, அவைகளை அடுத்த வசனத்துல அவர் சொல்லி கொடுக்குறார். அதாவது வேதாகமத்துல நம்ம வசனத்தை சரியா புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் எதற்கு சொன்னார், ஏன் சொன்னார், இதையெல்லாம் காரண காரியங்களை தெளிவாய் புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் இதுக்கு காரணமா இருக்கும் என்பதையும் நம்ம கண்டுகொள்ள முடியும். அப்போ ஒரு மனுஷன் வாழ்க்கையில பாரங்கள் வருகிறது என்று சொன்னால் அவன் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதற்கு எதெல்லாம் காரணமா இருக்கும் அப்படின்னு சொன்னா, இங்க அடுத்த வசனம் சொல்ற, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் அப்படின்றார். அப்போ இன்றைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? லூசிபர் அருமையா ஆண்டவரால் படைக்கப்பட்ட எல்லா எல்லைகளுக்குள்ள இருந்தான், கற்களுக்கு நடுவுல உலாவி கொண்டு வந்தான். அவன் ஆண்டவருக்கு முன்பாக நின்று பாட்டு பாடி பயங்கரமா நல்லா தான் இருந்தான். ஆனா அவனுக்குள்ள ஒரு மன மேட்டிமை வந்துச்சு பாருங்க, ஒரு பெருமை வந்துச்சு பாருங்க. அதுதான் அவனுக்கு பிரச்சனைகளை ஆரம்பித்து வைத்ததா இருந்தது. இங்கேயும் இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில எது பிரச்சனைக்கு ஆரம்பம் இருக்கும் தெரியுமா? இங்க ஏன் அவர் வந்து நான் சாந்தம் மனத்தாழ்மையா இருக்கிறேன் அப்படின்னா, சிலர் வந்து அந்த சாந்தமாவே இருக்க மாட்டாங்க, ஒரே பயங்கரமான ஒரு துஷ்டத்தனத்தோட இருப்பாங்க. அடுத்து அது சொல்றாரு மனத்தாழ்மைன்னு சொல்றாங்க பாருங்க. இந்த மனத்தாழ்மை என்பது இருக்கு வீண் பெருமை, பயங்கர பெத்த பெருமை இருக்கும். அவங்களுடைய ஒண்ணு நமக்கு அதாவது அவங்கவுங்களுக்கு சிலருக்கு படிப்பு குறித்த பெருமை, அந்த பெருமையை அப்படியே பயங்கரமா காட்டணும்னு நினைக்கிறது. சிலர் தங்களுடைய பண பெருமையை காட்டணும்னு நினைக்கிறது, சொத்து பெருமையை காட்டுறது, குடும்ப பெருமையை காட்டுறேன்னு நினைக்கிறது. இப்படி பல விதமான பெருமைகளை அப்படியே தூக்கி வச்சு அவங்க ஆடும்போது என்னன்னா, நாங்கள் அந்த பெருமையை காக்கணுன்றதுக்காக தேவையில்லாத காரியங்களை செய்து அவங்க பிரச்சனைக்குள்ள போய் மாட்டிக்குவாங்க. நிறைய இடங்களிலே நிறைய பேருடைய பிரச்சனைகளுக்கு காரணத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீண் பெருமை தான். சில நேரங்கள்ல எங்களுக்கு இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்றை பார்க்கறது, அதாவது ஒரு திருமண காரியங்களா இருக்கட்டும், அதுல பார்க்கும்போது தேவையில்லாத பெருமை காரியங்களை போய் செய்யறது. அதாவது வந்து ஒரு அவங்க விரலுக்கேற்ற வீக்கம் என்று சொல்லுகிற மாதிரி நம்ம அளவுக்கு நமக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு அதை செஞ்சா பிரச்சனை எல்லாம் போயிடும். அதற்கு மிஞ்சி போய் அவங்க சில காரியங்களில் ஈடுபட்டு அதற்கு பின்பு அந்த கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்துல மிகப்பெரிய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அதன் நிமித்தமே அந்த பிள்ளைகள் தினந்தோறும் பெற்றோர்களால் வரக்கூடிய சாபங்களையும் பெற்றுக்கொண்டே இருப்பாங்க. அப்ப கர்த்தர் வீணான பெருமைக்காக எதையாவது போய் செய்யறது, வீணா நம்ம பெருமையா நாலு பேர் பேசுனதுனால நமக்கு வர போறது கிடையாது, ஒண்ணுமே வந்துட போறது கிடையாது. நமக்கு என்ன உள்ளதோ என்ன அளவோ அந்த அளவுக்கு எதையும் செய்தால் யாருக்குமே பிரச்சனை கிடையாது. கர்த்தருமே உண்டான நீங்க அதான் சொல்ற, நான் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். அவர் தேவனுடைய குமாரன், அவர் தேவனுடைய குமாரன் என்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அவர் தம்மை தாமே வெறுமையாக்கினார். அவர் வந்த நோக்கம் என்னன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் சிலுவையின் மரண பந்தியம், அவர் தன்னை தாழ்த்தினாரு, அவர் மனுஷ சாயலா மாறினாரு, அடிமையின் ரூபம் எடுத்தாரு. அவர் வந்த நோக்கத்தை அவர் தெளிவா புரிந்து கொண்டதுனால அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வீணான பெருமையை பேசி கொண்டு இருக்கவில்லை. அதான் சொல்றார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். அவங்களுக்கு ஒரு தாழ்மை இருக்கிறது. சிலருக்கு பாருங்க, அவங்களுடைய அவங்க அதாவது குடும்பத்தை குறித்த ஒரு பெரிய பெருமை இருக்கும். அவங்க குடும்ப பெருமையை பயங்கரமா. சில குடும்பங்கள்ல வர்ற பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க குடும்ப பெருமையை பேசியே பிரச்சனையில மாட்டிக்குவாங்க. அப்ப தாழ்மை என்பது கிறிஸ்தவர்களுக்கு வேணும். இன்னைக்குமே கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, நாங்க அப்படின்ற ஒரு பெரிய பெருமை இருக்கும். அந்த ஆண்டவர் இயேசு இடத்துல நம்ம கற்றுக்கொள்ளணும், அவர் எவ்வளவு தாழ்மையா இருந்தார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த பாரங்கள் வருவதற்கு, தேவையில்லாத பிரச்சனையை தான் மேல ஏற்றி வைத்துக் கொள்வதற்கு காரணமாய் அமைகிறது.
அப்ப சாந்தமா இருக்கும்போது சில அடங்காத வாய் வம்ப வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கும். உள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை உள்ள இழுத்து இழுத்து வைக்கும். ஏன்னா வாய் அடங்குறது கிடையாது. ஒரு சாந்த குணத்தை காண்பிக்கிறது இல்லை, சாந்தமா இருக்கணும். வசனம் சொல்லுகிறது, உங்கள் சாந்த குணம் யாவருக்கும் தெரிந்திருக்க கடவுது. மோசேயை பற்றி ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். பூமியில இருக்கிற எல்லா ஜனத்திலையும் இவனை போல சாந்தம் இல்லை. இதுக்கு முன்னாடி அவர் ஒருத்தர் கொலை செய்கிறார், அங்க செய்து விட்டு பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அவனால எதுவுமே பண்ண முடியல, அங்கே இருக்க முடியல, ஓடி வருகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைகள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சாந்த குணம் காணப்பட வேண்டும், மனத்தாழ்மை காணப்பட வேண்டும். சில பிரச்சனைகளுக்கு நம்முடைய குணநலங்கள், நம்முடைய நடந்து கொள்கிற விதங்கள், நம்ம சாந்தம் இல்லாம மூர்க்கமா பல விதத்துல நடந்து கொள்கிறது மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுகிறது. ஒரு தாழ்மையான குணம், மனத்தாழ்மை இல்லாம வீண் பெருமை, வீண் பந்தா இதெல்லாம் பண்ணி கொண்டு பிரச்சனைகளை எல்லாம் இழுத்து வைத்து கொண்டு ஏன் ஆண்டவர் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனையை கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம திருப்ப ஆண்டவரிடத்திலே கேள்வி கேட்கிறதை பார்க்கிறோம். அப்படி அல்ல, மனத்தாழ்மை தரித்து கொள்ள வேண்டும். இயேசு அதனாலதான் இதை சொல்றார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், நீ பிரச்சனையோட இருக்கிறியா வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றியும் சொல்லிட்டு அடுத்தவர் என்ன சொல்றாரு பாருங்க, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு என்ன சொல்றேனோ, என்கிட்ட நான் எப்படி இருக்கிறேனோ அதை நான் உங்களுக்கு மேல வைக்கக்கூடிய காரியங்களை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. இப்ப நான் சாந்தமா இருக்கேன், நான் மனத்தாழ்மையா இருக்கேன், நீங்க ஏன் என்ன போல அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லும் போது அது தெரியுது, அந்த கமா போட்டு சொல்லுவாரு பாருங்க, என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லுவாரு. அப்புறம் என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கன்னா நான் எப்படி இருக்கிறேன்னு கொஞ்சம் பாருங்க. அதாவது நீங்க பாரம் சுமக்கிறது சரிதான், வருத்தப்பட்டு பாரம் சுமக்குறீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு இறைப்பாறுதல் வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறீங்க, அதை நான் தர்றதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், அப்ப நீங்க என்கிட்ட வாங்க, நீங்க நான் உங்களுக்கு தர ரெடியா இருக்கேன். ஆனா ஒண்ணு, அந்த இளைப்பாறுதலை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நான் எப்படி இருக்கணும் அப்படி இருக்க நீங்க வாங்க. நான் எப்படி சாந்த குணம் உள்ளவனா இருக்கிறேனோ, நான் எப்படி மனத்தாழ்மையா இருக்கிறேனோ, தேவனுடைய குமாரன் என்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாம என்னை நான் எப்படி தாழ்த்தி நான் இந்த பூமியில மனிதனாய் அவதரித்து வந்த நோக்கத்திற்காக என்னை நான் தாழ்த்தி இருக்கிறேனோ, அதே போல நீங்க மனத்தாழ்மையா இருங்கள், அதே போல சாந்த குணம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லிட்டு என்கிட்ட என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னால், நான் எப்படி நான் ஏற்றுக்கொண்டு என் பிதாவின் சித்தத்தை ஏற்றுக்கொண்டு நடக்கிறேனோ அதே போல நீங்களும் என் நுகத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு நடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்ப என்கிட்ட என்ன கற்றுக்கொள்ளணும் நீங்க அப்படின்னு சொன்னா, அந்த வசனத்தின் முன்பகுதி கூட போயிடணும். முன்னாடி போனோம்னா நான் சாந்த மனத்தாழ்மையா இருக்கிறேன்ல, அதே மாதிரி நீங்களும் சாந்த குணம் உள்ளவங்களா மனத்தாழ்மை உள்ளவங்களா மாறி பாருங்க. உங்க பிரச்சனைகளுக்கு முக்காவாசி எல்லா பிரச்சனைக்குமே எல்லா காரியங்களும் முடிவதற்கு ஏதுவான சூழ்நிலைகள் வந்துவிடும். உங்களை விட்டு கொடுத்து வரும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்னாடி போகும்போது நம்ம தாழ்த்த கற்றுக்கொண்டோம்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்கா உயர்வு வந்துடும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். சிலருக்கு அங்கேயும் பெருமை தான், அந்த இடத்துலயும் போய் வீண் பெருமையை தூக்கி பேசி வச்சு வீண் பெருமையை அப்படியே மேட்டிமையா தேவ சமூகத்திலேயே போய் நிற்கிறது. பார்க்குறோம், ஆயக்காரனை பார்க்குறோம், அங்கே போய் சொல்றோம், ஆண்டவரே இவனை போல கிடையாது, இவன் வந்து உபவாசம் பண்றதில்ல, ஒன்றும் பண்றதில்ல, நான் பாருங்க தசம்பாகம் கொடுக்குறேன், நான் வந்து சரியா உபவாசம் பண்றேன், அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு தேவ சமூகத்திலையும் போய் பெருமை பேசிக்கிட்டே உட்காந்துருக்குறது. ஆண்டவர் சொன்னார், அவனால இவனே நீதிமான் அப்படின்னு சொல்லிட்டு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில தேவையில்லாம போய் அடி வாங்குறது என்னன்னா வீண் பெருமையில போய் அடி வாங்குவாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, ஆண்டவரே உம்மை போல நானும் சாந்த குணம் உள்ளவனாக மாற வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை தாழ்த்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு அதைத்தான் கேட்கிறார், இயேசு அதைத்தான் சொல்லிக் கொடுக்கிறார். என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவரிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவரிடத்துல இருக்கக்கூடிய சாந்தம், அவரிடத்துல இருக்க மனத்தாழ்மை. அப்ப அதை கற்றுக்கொள்ளும் பொழுது அதை சொல்றாரு, என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்னு சொல்றார். இப்ப 28 அவசரத்துல என்ன சொன்னாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னார். அப்ப நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னா என் நுகத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். நான் எப்படியோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கான பக்குவம் உங்களுக்கு வர வேண்டும். நான் எப்படி சாந்தம் மனத்தாழ்மையா இருக்கிறேனோ அதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, என்கிட்டத்துல கத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்க ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காவே நீங்க இளைப்பாறுதலுக்கு வந்துவீங்க. வீண் பெருமை இருந்துச்சுன்னு சொன்னா யாராவது ஒரு வார்த்தை சொன்னா கூட அது நம்மளை என்ன பண்ணிட்டே இருக்கும்னா அது நம்மளை அரிச்சுக்கிட்டே கிடக்கும். தேவையில்லாம எப்ப சண்டை போடுறதுன்ட்டே இருக்கும். இப்ப மனத்தாழ்மையா அதை ஏற்றுக்கொண்டு நம்ம விட்டுட்டோம். இயேசுவை பார்த்து சொன்னாங்க, பெயெல்செபூலை கொண்டு நீர் பிசாசுகளை துரத்துகிறீர்னு சொல்லி சொன்னாங்க, பெயெல்செபூலுடைய தலைவன் சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டாரு. அதை போய் பெருசா இது பண்ணிட்டே அதிலே நிக்கல அவர். கர்த்தருக்கு மகிமை. அவர் தன்னுடைய பணியில போய்கிட்டே இருந்தார். அப்ப இன்றைக்கு நமக்கு ஒரு பெருமை, நான் யாரு, நான் தேவனுடைய குமாரன், என்னைய பார்த்து இப்படி சொல்லிவிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து நின்று கொண்டே இருந்திருந்தார் என்றால் தேவ சித்தத்தை தேவ திட்டத்தை நிறைவேற்றி இருக்க முடியாது. யார் என்ன சொன்னா என்ன, தேவ சித்தத்தை திட்டத்தை தெளிவா புரிந்து நம்ம கடந்து போய்கொண்டே இருக்க வேண்டும். நம்ம பேசுகிற வார்த்தைகளை அதை கேட்டுட்டு மனசுக்குள்ளேயே போட்டு உள்ள உருட்டிக்கிட்டே கிடப்பாங்க. அதுவே அடுத்து அவனை பார்க்கும்போது பிரச்சனை வரும், சண்டை வரும். அப்ப பாருங்க, அவங்க ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் இல்லாம அவங்க பாரத்தின் மேல பாரமாகி அவங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, தொடர்ச்சி தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத வழக்குகள், தேவையில்லாத அலைச்சல்கள், அதுக்கப்புறம் திருப்ப நிம்மதியாவே வீட்டுல தூங்க முடியாது, அது ஒரு குடும்ப பகையா மாறி இப்படி பல காரியம் ஒரு சின்ன வார்த்தையினால் அது வந்து விடுகிறது. அதான் இயேசு சொல்லுகிறார், நான் சார்ந்து மனத்தாழ்மையா இருக்கிறேன், அப்ப என்ன போல என்கிட்ட கற்றுக்கோங்க, நானும் எப்படி இருக்கிறேனோ அதே போல நீங்களும் சார்ந்த மனத்தாழ்மையா இருந்து பாருங்கள், என்கிட்ட கற்றுக்கொள்ளுங்க, என்கிட்ட படிச்சுக்கோங்க, என் நுகத்தை ஏத்துக்கோங்க, அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்போ உங்க ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 50 30 வசனத்தை சொல்லி முடிக்கிறாரு, என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார்.
அப்ப கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராக இயேசு இந்த மூன்று வசனங்களை நீங்க ஒன்னா வச்சு நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தான் அந்த இளைப்பாறுதலுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியும். ஆகவே அது எப்படி நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில பல விதமான பாரங்கள், பல விதமான பிரச்சனைகள், பல விதமான போராட்டங்கள், பல விதமான நெருக்கங்கள், இது எல்லாவற்றிலும் இருந்து நாம் விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியாக இயேசுவினிடத்திலே நாம் கற்றுக்கொள்வோம். அந்த பாரத்தை நீங்கி நான் இளைப்பாறுதலா வாழணும், ஒரு விடுதலையோடு நான் அந்த பூமியில வாழணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா, ஒன்று இயேசுவினிடத்திலே நாம் கற்றுக்கொள்ளணும். அவர் எப்படி சாந்த குணம் உள்ளவராய் இருந்தாரோ, எப்படி அவர் மனத்தாழ்மை உள்ளவராய் இருந்தாரோ, அதை போல அவரிடத்துல கற்றுக்கொண்டு நாம் இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய ஆத்துமாக்களுக்கு அது இளைப்பாறுதலை தரும். நம்முடைய ஆத்துமாக்களுக்கு அது நல்ல ஒரு சமாதானத்தை தரும். ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய அழைப்பு நம்ம அதோடு விட்டுட்டு போயிடக்கூடாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னார். உங்களிடத்துல வந்துட்டேன், இன்னும் இளைப்பாறுதல் வரலையே அப்படின்னு சொன்னா, நான் இன்னும் சாந்த குணமா மாறலன்னா, நான் இன்னும் மனத்தாழ்மையா மாறலன்னா, இன்னும் நான் அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளலைன்னா என் ஆத்மாக்கு இளைப்பாறுதல் கிடைக்காது. அப்ப நான் என்கிட்ட இன்னும் மாற்ற வேணும். இயேசுகிட்ட வந்துட்டேன், ஆண்டவர்கிட்ட வந்துட்டேன், ஆண்டவருடைய நுகத்தை நான் ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன்னா, என்கிட்ட சாந்த குணம் வந்துருச்சா, என்கிட்ட மனத்தாழ்மை வந்துருச்சா, இல்லை நான் இன்னும் பெருமையில, இன்னும் நான் மேட்டிமையில, இன்னும் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னா, இதை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். அப்படி நாம் நிதானித்து பார்த்து நம்மை சரி செய்து கொள்ளும் பொழுது, இயேசுவினிடத்திலே கற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய ஆத்துமாக்களை இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்மை நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார், உங்கள் ஆத்துமாக்களை இளைப்பாறுதலை தருவார். ஆண்டவருடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுவோம். அது லகுவானது, அது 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 சுமை அதிகமாக இருக்கிறது கிடையாது, அது சுமை லகுவாக இருக்கிறது.